Apple plant, apple செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
देखो उसको बैठना नहीं आता।
நண்பர்கள், இந்த ஃபார்மில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 60 வெரைட்டிக்கான பிளான்டேஷன் இங்கே நடந்திருக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கோகோனட்லேருந்து வெரைட்டிஸ் என்னென்ன வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கிரேப் ஃப்ரூட்லேருந்து sweet lemon, grapes, cashew nut, apple, mulberry, mango, pear, custard apple, pomegranate, black jambu, jackfruit, sapota, இந்த மாதிரி நிறையா கொய்யாலே varieties, Thailand pink, dragon fruit, இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே வரலாம். இதில் banana, Indian gooseberry, lychee, இந்த மாதிரி கொடுத்துட்டே வராங்க. பியர், குண்டா, வெஜிடபிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Pigeon pea, turmeric, cabbage, cauliflower, broccoli, purple cauliflower, tomato, brinjal, chilli, capsicum, drumstick, sugar cane, இந்த மாதிரி coriander, garlic, onion, elephant foot yam, greater yam, ginger, cherry, tomato, rose flower crop பாருங்கள், rose, hibiscus, nyctanthes tree, neem, கண்டோஜ், Ashoka tree, bamboo, Google, கடம்பா, இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 60 வெரைட்டி இந்த ஃபார்மில், 5 லேயர் ஃபார்மில் நடந்திருக்குது. பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா டிம்பர் மரங்கள், பழ மரங்கள், ஆப்பிள் மரங்கள், இந்த மாதிரி எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆர்வத்தோடு ஒரு ஆன்ம வேளாண்மையை எடுத்து கையில் எடுத்து பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியை பார்த்துட்டே வரலாங்க. இதில் இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு சொல்லணும்னா பவுண்ட்ரி ஃபுல்லாகவே வந்து ரோடு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
சரி,
பவுண்ட்ரி ஃபுல்லாகவே ரோட் ஃபார்ம் பண்ணி உள்ளே வந்து விவசாயத்தை உள்ள கையில் கொண்டு போயிருக்காங்க. 5 லேயர் கான்செப்டில் சுற்றி நிலத்தில் வந்து நிலத்தை சுற்றி கார்லேயே சுற்றி வரலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பவுண்ட்ரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
எவ்வளோ ஏரியா?
எத்தனை ஏரியா ஏக்கர்னா தெரியல.
எவ்வளோ ஏரியான்னு தெரியல, கேட்டுக்கணும்.
ஓகே, எப்படியும் ஒரு 10 ஏக்கர்ஸ் இருக்குமா?
அவ்வளோ.
கொய்யா, ட்ராகன் ஃப்ரூட் பாருங்கள். ட்ராகன் ஃப்ரூட் இது வந்து கண்டிப்பாக கல் வைக்கணும். கல் வச்சு இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை ஏற்றணும். இவங்க வந்து அப்படி கயிறு கட்டி மேலே கொண்டு போகிறாங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் எப்படி வந்துட்டு வராங்க. ஃபுல்லாக மூடாக்கு, புல்லுகளை வச்சு மூடாக்கு. இதில் பாருங்கள் பாக்கு, கொய்யா, ஆப்பிள் மரம் பாருங்கள். ஆப்பிள் மரம் எவ்வளோ பெருசாக வந்துட்டுருக்குன்னு.
இதே போல் ஆப்பிள் மரங்கள் நம்ம அடுத்த ஆண்டு கொண்டு வந்துட முடியும். அதனால தான் இந்த வருஷம் நம்பிக்கையோடு நம்ம வந்து ஹை டென்சிட்டியில் நிறையா பண்ணியிருக்கோம். ட்ராகன் ஃப்ரூட் பாருங்கள், அநேகமாக இதை கொண்டு போய் இந்த ஃபென்சிங்கில் மேலே ஏற்றுறதுக்கான பிளானில் கொண்டு போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன பிளான் தெரியல. ஓகே, இதை பாருங்கள். இது வந்து இலந்தை, சீமை இலந்தைம்பாங்க. இலந்தை பழம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து கிராஃப்டட் தான். கீழே வந்து விதையில முளைச்சது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட். இது பாருங்கள், மொசம்பி, பாக்கு மரங்கள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, ட்ராகன் ஃப்ரூட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பவுண்டரியில் வந்து ஒரு 25 அடி கம்மி இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. பவுண்டரியெல்லாம் ஃபுல்லாக ஹைட்டு, அதாவது விவசாய நிலத்துக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 அடியிலேருந்து 6 அடி ஹைட்டில் இருக்குது பவுண்டரி. நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி வெளியில் எங்கேயும் ஏற முடியாது, அந்தளவுக்கு அவங்க நல்லா ஹைட்டாக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பக்கம் நம்ம விசிட்டர்ஸ், அதாவது பார்வையிடல் வந்த விவசாயிகள் எல்லாமே அந்த பக்கம் நிற்கிறாங்க. ஹைட் பாருங்கள். நான் இந்த பக்கம் இருந்து வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ பள்ளத்தில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட 5 அடி 6 அடி ஹைட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த நிலத்துலேருந்து வெளி பக்கமாக தண்ணி வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நிலத்துக்குள்ளே இறங்கிடும். ஒரு அருமையான ஃபார்ம் சொல்லலாம். குஜராத்தில் வந்து ஒரு அற்புதமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 5 லேயர் கான்செப்ட் எடுத்து. ஃப்ளவர்ஸ், அரளிப்பூ, துளசி பாருங்கள். எந்த அளவுக்கு பூக்கள் ஃப்ளவர்ஸ் இருக்கோ அந்தளவுக்கு ஹெர்பல்ஸும் வச்சுருக்காங்க. சில ஹெர்பல்ஸ், அது தெரியாத ஹெர்பல்ஸ் எல்லாம் இருக்குது.
Sea bird है, Karwar.
Sea bird.
Sea bird Karwar naval base है वो।
வாழை பாருங்கள்.
Number
வாழை நிறைய வெரைட்டிஸ் வந்து பவுண்டரியில் வச்சுருக்காங்க. இது வந்து ரோபோஸ்டா, அதேமாதிரி G9 தான் இருக்கும்.
17 82
17 82
8066
பாரம்பரிய வெரைட்டிலாம் மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் கிடைக்க வாய்ப்பு
0
0
இருக்குது. இங்கேயும் இருக்குது சில வெரைட்டிஸு. சில வெரைட்டிக்கு வந்து Hybrid இங்கே நிறையாவே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
Karnataka.
அந்தந்த மாநிலங்களில் சில பாரம்பரிய செடிகள் இருக்கும். பாரம்பரிய பழ மரங்கள், காய்கறிகள் எல்லாமே பராமரித்து வந்துட்டுருக்காங்க. சிலர் வந்து ஹைப்ரிட்டாக ஊற்றுறாங்க உள்ள. இந்த சூழ்நிலை தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
நண்பர்கள், இப்போ தான் நான் சொல்லிட்டு வந்தேன், கிட்டத்தட்ட ஒரு 20 அடி 25 அடி அகல பாதைகள் வந்து பவுண்டரியில் கொடுத்துருக்காங்கன்னு.
ये बहुत औषधि है,
அதோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து இப்போ குருஜி முன்னாடி ஹிந்தியில் ஸ்பீச் கொடுத்துட்டே போகிறாங்க. பின்னால் நம்ம சில நண்பர்கள்ட்ட டிரான்ஸ்லேட் பண்ணி என்னங்கிற டீட்டெயிலை கேட்டு வந்திருக்கோம்.
ये बहुत औषधि है। क्या बोलते हैं आप इसको?
பாருங்கள், நரம்பு இது வந்து நரம்பு கயிறு கட்டி இதில் வந்து கொண்டு போயிருக்காங்க.
बहुत अच्छा, पूरा
இதில் வந்து கிரேப்ஸும் பட் இன்னொரு ஒரு கொடிப்பயிர் வந்து இதில் மேலே ஏற்றுறதுக்காக வந்து இந்த மாதிரி பந்தல் போட்டிருக்காங்க சொல்கிறாங்க.
बहुत बढ़िया। हाँ, इसके लिए करते हैं।
அதேமாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலேயும் கிரேப்ஸ் கொண்டு போகிறாங்க.
अभी देखते देखते जाइए, देखते देखते जाइए,
பவுண்டரியில் வந்து டிம்பர் மரங்கள், இதில் வந்து கடம்பு வச்சுருக்காங்க. நீம், அதாவது நம்ம
सब देखेंगे आप। सभी प्रकार के पौधे देखेंगे।
புங்கன், பட் வேம்பு மரங்கள், இந்த மாதிரி டிம்பர் மரங்களும் நடவு பண்ணியிருக்காங்க.
कलर भी है यहाँ,
பாருங்கள், இந்த மாதிரி பைப்பு கிட்டத்தட்ட ஒரு 1.25 இன்ச் பைப்பு நினைக்கிறேன். அவ்வளோதான், 1.25 1.5 இன்ச் பைப்பு இருக்கும்.
यह अनाज भी लगा है, ये अपना
நடவு பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்து அதில் வந்து இந்த மாதிரி நரம்பு கயிறு பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நரம்பு கயிறு வந்து கட்டி இழுத்துக்காங்க. இதில் வந்து கொடி பயிர் ஏற்றிடுறது.
बेर भी लगाया है, बेर बहुत आए थे बोलते हो।
சொரக்காய் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் வந்திருக்குன்னு.
चमड़ा चमड़ा वो कोरू कोरू।
நாட்டு சொரக்காய். இதில் வந்து பாருங்கள் மொச்சையெல்லாம் இருக்குது. அது மொச்சையை வந்து விதைக்காயெல்லாம் அறுவடை பண்ணுறாங்க. நம்ம நண்பர்கள் வந்து விதைக்கு தேவைக்கு அறுவடை பண்ணிகிட்ருக்காரு. ஒரு இயற்கை விவசாயத்தில் SPNF முறையில் நிறைய விஷயங்களை புகுத்தியிருக்காங்க. இந்த பெண்ணெல்லாம் வந்து பஞ்சாப் வந்து வந்திருக்காங்க. ராஜஸ்தான் நியர்பை பஞ்சாப்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் எல்லா மாநிலத்துலேருந்து வந்திருக்காங்க. எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, இதை தெரிஞ்சுட்டு போய் அவங்க விவசாயத்தை செய்கிறதோ அல்லது அவங்க நண்பர்களுக்கு எடுத்து சொல்கிறதோ ஒரு நல்ல விஷயந்தான். அதனால் நம்ம நண்பர்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் விவசாய ஆர்வத்தோடு செய்யக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுத்து சொல்லணும். இந்த வீடியோ பதிவுகளை கண்டிப்பாக அவங்களுக்கும் அனுப்பணும். அனுப்பிச்சா நம்ம வந்து வருங்காலங்களில் ஒரு நோய் இல்லாத ஒரு இயற்கை விவசாயங்களை நம்ம SPK முறையில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொண்டு செலுத்த முடியும். இது அநேகமாக இந்த மரம் நினைக்கிறேன், ஸ்டார் ஃப்ரூட் நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்க செடி. ஆந்திரா ஓகே, thank you. இவங்கெல்லாம் பாருங்கள், Andhra, Karnataka, Kerala peoples 1 or 2 peoples நான் பார்த்தேன். தமிழ் மக்கள் ஒரு 6-7 பேர் வந்திருக்காங்க. மற்ற சத்தீஸ்கர், ராஜஸ்தான், லோக்கல் குஜராத், இது மாதிரி மத்திய பிரதேஷ் எல்லாமே வந்திருக்காங்க.
பாருங்கள், இதே சரி இந்த பக்கமும் ஒரு பந்தல் காய்கறிகளுக்கோ அல்லது கிரேப்ஸ் இந்த மாதிரி கொண்டு வரதுக்கும் பண்ணலாம். இது பாருங்கள், கருவேப்பிலை எல்லாமே கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியை பார்க்கலாங்க.
लगे वहां तक गई
मैंने जो कॉन्फ्रेंस, इंटरनेशनल कॉन्फ्रेंस हुई थी कोलंबो में, उसमें मैं था और वहाँ इटली के अंगूर उत्पादक थे, इटली के, वो बोल रहे थे कि सर एक
நண்பர்கள், ஒரு தொடர்ச்சியான ஒரு வீடியோ தான் பார்த்துட்டு வரோம். இப்போ குருஜி பேசும்போது ஹிந்தி அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அதோடைய தோட்டத்து உரிமையாளர் வந்து நம்ம அந்த முள்ளங்கி வீடியோவில் காமிச்சிருப்பார், அவர் தான். பட் அவர் என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட 54 அடி வளர்ந்துருச்சு செடி நீளம் வந்து, இதை அப்படியே பந்தல் ஏற்ற போகிறோம்னு சொன்னார். அதுக்கு நம்ம குருஜி என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இத்தாலியில் வந்து 2.5 ஏக்கருக்கு ஒரே ஒரு செடி, ஒரு கொடி, ஒரு செடி கொடி எப்படி வேணால் எடுத்துக்கங்க, இது ஒரு நடவு பண்ணி 2.5 ஏக்கரும் கவர் ஆகிற மாதிரி, 2.5 ஏக்கரும் கவர் ஆகிற மாதிரி ஒரு பிளான்ட்டை வளர்த்திருக்காங்க. ஒரு பெரிய விஷயம் இல்லையா? முந்திரி திராட்சை, முந்திரிங்கிறது வேறு, திராட்சைங்கிறது வேறு. அதனால் வந்து கிரேப்ஸில் வந்து இந்த அளவுக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது நல்லது. நண்பர்கள் வந்து இது ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ பெரிய ஃபார்மில் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே வந்து மேனுவல் பண்ண முடியாது. இதை வந்து ஒரு டிராக்டரில், ஒரு மினி டிராக்டரில் செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஜீவாமிர்தம் வந்து டேங்க் ஃபுல் பண்ணிவிடுவாங்க. டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு இது வந்து சுற்றிக்க வரும் பாருங்கள், சுற்று சுத்தாவே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே ஆகும். அப்போ இது வந்து மிஷினை வந்து 2 பாருக்கு நடுவில் வச்சு ஓட்டிகிட்டு போயிட்டே இருந்தால் 2 பக்கம் கவர் ஆகிருக்கும். ஒவ்வொரு பார் லைனையும் வந்து இவங்க சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க.
में जाएगा, ड्रम के अंदर एक कपड़ा रखा होगा, एक दो कपड़ा रखा होगा छन्ने का, और उसके अंदर वो जो हम लोग पानी जो मटके में भरते हैं वो छन्ने भी दो रखते हैं। उसको साफ सुथरा होके फिर ड्रिप के अंदर चढ़ाते हैं, ताकि ये ड्रिप का जो फिल्टर है वो जाम नहीं हो और अपने आगे ड्रिप की भी हर लाइनें जाम ना हो। और ड्रिप को हमारा चलाने का समय है सुबह 6 बजे, जब पानी अंदर ठंडा हो पूरी तरह से। हम कभी भी ड्रिप 9 बजे के बाद नहीं चलाते हैं और शाम को बिल्कुल नहीं चलाते। आज आपको डेमो देने के लिए शाम को चलाई कि गुरुजी की हमें प्रेरणा थी कि आप ये स्प्रिंकलर ऊपर वाले लगाइए, तो हमने लगवाए और आपको चालू करके दिखाया। क्योंकि पानी गर्म होता है, उससे हमारे पेड़ वगैरह को नुकसान होता है। तो हमें अगर पूरा रिजल्ट चाहिए तो छोटी छोटी चीज़ों को ध्यान रखना चाहिए।
The filter कैसे होता है बताइए।
अभी ये गुरुजी ये फिल्टर का मैंने पूरा उधर जो वेस्ट हो रहा था अभी पूरा अंदर डाला है, तो अभी।
अंदर डाला।